காய் சொல்லுங்க, எவ்வளோக்கு போயிருக்குது?
அறுபத்தி ஏழு ரூபாங்க.
அறுபத்தி ஏழு ரூபா. சீட்டை பாருங்க, அறுபத்தி ஏழு ரூபா கிலோ ஒன்று இருக்குங்க.
அறுபத்தி ஏழு ரூபா முப்பத்தி மூணு பைசா.
அறுபத்தி ஏழு ரூபா முப்பத்தி மூணு பைசா. நம்ம காய் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு ரூபா முப்பத்தி மூணு பைசாக்கு போயிருக்குதுங்க ஒரு கிலோ ஒன்று இருக்குங்க.
அறுபத்தி அஞ்சு ரூபா முப்பத்தஞ்சு பைசாங்க.
அறுபத்தஞ்சு ரூபா முப்பத்தஞ்சு காசுங்க இந்த காய்ங்க. இன்றைக்குங்க நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை அன்னைக்குங்க தேங்காய் முழு தேங்காய்ங்க, தேங்காய் பருப்பு இந்த ரெண்டோட விலை நிலவரம் தெரிஞ்சுக்க போகிறோமுங்க. ஈரோடு மாவட்டமுங்க மொடக்குறிச்சி துணை விற்பனை கூடத்தில் தேங்காயோட ஏலம், முழு தேங்காயோட ஏலம் நடந்ததுங்க. தேங்காய் பருப்போட ஏலமும் நடந்ததுங்க. அதே மாதிரிங்க ஈரோடு மாவட்டமுங்க பெருந்துறை கூட்டுறவு விற்பனை சங்கம் தேங்காய் பருப்பு ஏல விவரமும் நம்ம பார்க்க போகிறோங்க. ரெண்டு விலைப்பட்டியலுமே பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறது வந்து நம்ம ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி துணை விற்பனை கூடத்தில் தான் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோங்க. இது ஒரு ரெண்டு விலையும் கிடைக்கும் போது நம்ம ரெண்டு விலை இதை பதிவு பதிவு பண்ணலாம்னு இருக்கிறோங்க. ஸ்கிப் பண்ணால் முழு வீடியோ பாருங்கள். ஒவ்வொரு மார்க்கெட்லேயும் தேங்காய் அதிகபட்ச விலை என்ன, தேங்காய் பருப்பு அதிகபட்ச விலை என்ன, காய் தண்ணி வட்டுன காய் தேங்காய் வந்து என்ன ரேட்டுக்கு போச்சு அப்படிங்கிற முழு தகவலுமே ஸ்கிப் பண்ணாமல் நம்ம பார்த்துக்கிட்டு வரும்போது தான் தெரியுங்க. புதன்கிழமை புதன்கிழமை ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி துணை விற்பனை கூடத்தில் தேங்காய் தேங்காய் பருப்பு ஏலம் நடக்குதுங்க. நம்ம அதுக்காக நேரடியாகவே இன்றைக்கி வந்திருக்கிறோம். ஈரோட்டில் இருந்துங்க தெற்கைங்க வெள்ளக்கோய் போகிற ரோட்டில் வந்தால் மொடக்குறிச்சி உங்களுக்கு எல்லாருக்குமே எல்லாத்துக்குமே தெரியுங்க. மொடக்குறிச்சி தொகுதி புகழ்பெற்றது. அந்த மொடக்குறிச்சி டவுனில் தானுங்க ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருங்க. ஈரோடு டவுன் வந்து மொடக்குறிச்சி தெற்க வந்து பதினஞ்சு கிலோமீட்டருங்க. நாம் வந்தோம்னா புதன்கிழமை மணிக்கு வாரச்சந்தைங்க. வாரச்சந்தைக்குள்ளே தான் இந்த தேங்காய் ஏலம் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. நேர் உள்ளே வரலாமுங்க. காலையில் ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் விவசாயிகள் கொண்டு வந்துடுறாங்க. நாம் இதுக்கு முன்னாடி வந்து எழுமாத்தூருங்க வெள்ளக்கோயில் பதிவு பண்ணியிருந்தோமுங்க. இன்றைக்கி நேரடியாகவே நம்ம வந்துட்டோமுங்க. இதை முதல்ல என்னென்ன விலைக்கு தேங்காய் தேங்காய் பருப்பில் என்ன விலைக்கு போச்சுன்னு பார்த்துட்டுங்க. அப்புறம் அடுத்தது அப்படியே பெருந்துறை பார்த்துடலாமுங்க. வாங்க உள்ளே போகலாங்க. முதல்ல தேங்காய் சைஸை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஐம்பத்தி நாலு ரூபா இருபது காசுக்கு போயிருக்குதுங்க. இதில் இரநூறுவாய் கொண்டாந்துருக்காங்க. குடுமையோட கொண்டு வந்துருக்குறாங்க. இது பூரா மார்க்கெட்டுக்கு போகிறதுங்க. குடுமி இல்லாமல் காய் மொட்டை காயாக கொண்டு வந்துருக்காங்க. நேர் உடம்புக்கு போகிறதுங்க. ஐம்பது ரூபா எழுபத்தஞ்சு காசுங்க. ஐம்பது ரூபா எழுபத்தஞ்சு காசுங்க. தேங்காய் அந்த குட்டானில் உடச்சி வச்சுருக்காங்க. அந்த தேங்காயோட நெக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்குறக்காங்க. பருப்போட திக்னஸ் பாருங்கள். இந்த குட்டானில் ஒரு தேங்காய் சேம்பல் உடச்சி வச்சுருக்காங்க. அந்த திக்னஸ்க்காகங்க. காய் கம்மியாக இருக்குதுங்க. தேங்காய் குடுமையோட கொண்டாந்துருக்குறாங்க. எத்தனை காய்னாங்க? நாற்பது காய்ங்க. ஐம்பத்தி நாலு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுங்க. ஐம்பத்தி நாலு ரூபா தொண்ணூத்தொம்பது காசு. நாற்பது காய் தான் இந்த விவசாயி கொண்டு வந்திருக்கிறாங்க. நாற்பது காய் இருந்தாலும் கூட கொண்டு வரலாமுங்க. சின்ன குண்டானா போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த காய் எவ்வளோப்பா? இந்த காய்
அறுபத்தஞ்சு காசுங்க. அறுபத்தஞ்சு ரூபா முப்பது காசுங்க.
அறுபத்தஞ்சு ரூபா முப்பது காசு.
ஆமாங்க. காய் எழுநூறு காய்ங்க.
ஓகே, எழுநூறு காய்.
ம்.
காய் நல்லா விளைச்சலுங்க.
நல்லா விளைச்சலுங்க.
காய் நல்லா விளைச்சலுங்க.
ஒரு ஒரு மாதம் ரெண்டு ஒன்றரை மாதம் இருக்குங்களா போட்டு?
ஆ, ஒன்றரை மாதம் இருக்குங்க.
இந்த காய் அறுபத்தஞ்சு ரூபா முப்பத்தஞ்சு பைசாங்க.
அறுபத்தி அஞ்சு ரூபாய்ங்க.
அறுபத்தஞ்சு ரூபா முப்பத்தஞ்சு பைசாங்க.
அறுபத்தஞ்சு ரூபா முப்பத்தஞ்சு காசுங்க.
ஆமாங்க.
பருப்பு பருப்பு எடுங்க, அந்த தேங்காய் எடுங்க. பருப்பு திக்னஸ் பார்க்கலாம்.
பாருங்க, பருப்பு பாருங்க, சூப்பராக பருப்பு பாருங்க. இதெல்லாம் பாருங்க, முப்பது பைசாங்க.
ஆ அறுபத்தஞ்சு ரூபா முப்பது பைசா.
அதெல்லாம் ரெண்டு மாதம் கருப்புங்க.
போட்டு காய் போட்டால் ரெண்டு மாதம் ஆயிடுச்சுங்க.
ஆ, போட்டு ரெண்டு மாதம் ஆயிடுச்சுங்க.
எடுத்தேன்.
மொட்டைக்காய் வந்து இதை எடுத்து உடைக்கி கொண்டு போய் பருப்பு எடுத்து கொண்டாந்து விற்பீங்களா?
ஆமாம், பருப்பு எடுத்து கொண்டு போய் விற்பேன்.
ஆ சரிங்க. இது என்ன ரேட்? இது என்ன என்ன ரேட்டுக்கு வந்து என்ன ரேட்டுங்க இது?
ஐம்பது ரூபா தொண்ணூற்றொம்பது பைசா போட்டிருக்கிறேன்.
ஐம்பது ரூபா தொண்ணூத்தொம்பது பைசாங்க.
ஆமாம், இதில் ஒன்றாறு லேசாக கொஞ்சம் பச்சைக்காயும் இருக்குது, மீதி பூரா கருப்பு காய்.
சரி சரி சரிங்க. அதனால இது அப்புறம் அடுத்ததுங்க குடும்ப காய்.
ஆமாம், அடுத்து குடும்பக்காய் எடுப்பேன்.
இது எங்கே கொண்டு போவீங்க? இப்போ வாங்கியிருக்கிறீங்க இங்கே எங்கேங்க?
இது உழவர் சந்தைக்கு கொண்டுட்டு போவேன்.
ஈரோடுங்களா?
ஈரோடு சம்பத்நகர் உழவர் சந்தைக்கு கொண்டு போவேன்.
உழவர் சந்தைக்கு கொண்டு போகிறீங்க. இது கிலோ எவ்வளோங்க?
ஆமாம், நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு எடுத்தேன்.
எவ்வளோங்க? நாற்பத்தி ஏழு ரூபா கிலோ.
இதை கொண்டு வருஷம் வருஷம் கலந்து வரும்.
சரி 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 சரி. அப்போ இந்த காயை எத்தனை காய் இருக்குங்க? அறுபத்தி மூணு ரூபா எண்பத்தஞ்சு காசு. நூற்றி எழுபது காய் இருக்குது. ஆ காய் நல்லா காய்ச்சல்.
ஆ, நல்ல காய்ச்சல்.
பூரா டைரெக்டாக அப்படியே உடச்சி அப்படியே பருப்பாக்க வேண்டியதை.
அப்படியே உடச்சா பருப்பு ஆட்ட வேண்டியது.
காய் அப்போ காய் கொண்டாடுற மாதிரி எத்தனை மணிக்கு கொண்டாடலாம்? காலையில் புதன்கிழமை காலையில்
காலையில் எப்படியும் ஒம்பதரை, எட்டு ஒம்பது ஒம்பது மணிக்குள்ளே கொண்டாந்து.
ஒம்பது மணிக்கு கொண்டாந்துடணும்.
ஆமாம்.
ஒரு எட்டு மணிக்கு கொண்டாந்தா சரியாக இருக்கு இல்லையா?
ஆ, எட்டு மணிக்கு கொண்டாந்து சரியாக இருக்குங்க. உள்ளேயே வாரம் வாரம்.
வார வாரம் தே புதன்கிழமை மணி இங்கே சந்தை, அந்த சந்தைக்குள்ளேயே தான் இருக்குது.
ஆமாம், சந்தைக்குள்ளேயே உள்ளேயே நடக்கிறது கமிட்டி.
சந்தைக்குள்ளேயே உள்ள. ஓ சரி சரி. தேங்காய் முழு தேங்காய்.
ஆமாம், தேங்காய் முழு தேங்காய், தேங்காய் பருப்பு அங்கே இருக்குங்க.
தேங்காய் பருப்பு இன்னைக்கு தானே? அதுவுமே அது இன்னைக்கு தானா?
ஆ, அது இன்றைக்கே இன்றைக்கே.
தேங்காய் பருப்பு இருக்கா?
ஆ, உள்ளே போய் பார்த்துட்டு வாங்க.
சரி, அப்படி தேங்காய் பாட்டு போயிடுறேன்.
சரி.
அது ஏழை முடிஞ்சுதா?
அது பன்னெண்டு மணிக்கு படிப்பாங்க டெண்டர்.
ஓ டெண்டர் பன்னெண்டு மணிக்கு பிடிப்பாங்களா?
தேங்காய் முடிஞ்சோடனே அடுத்து டெண்டர்.
இது ஒரு பத்தரை பதினொரு மணிக்கெல்லாம் படித்து
இது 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 வேலை ஆட்டோமேட்டிக் நடக்கும், அது வேலை தனியாக ஆட்டோமேட்டிக் நடக்கும்.
தனியாக நடந்துகிட்ருக்கும்.
ஆமாங்க. அது பன்னெண்டு மணிக்கு டைமுங்க. பன்னெண்டு மணிக்கு டெண்டர் படிச்சிருவோம்.
அது பன்னெண்டு மணிக்கு. ஏராளமான விவசாயிகள் வந்து தேங்காய் கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்ம இப்போ வந்து நம்ம நிறையா மார்க்கெட் கமிட்டிக்கு போனோமுங்க, எழுமாத்தூர்லாம் போனோமுங்க. மொடக்குறிச்சி இன்னைக்கு தான் வந்திருக்கிறவங்க, பக்கம் தானுங்க. ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தோங்க மொடக்குறிச்சி வரணும், ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சிங்க. சந்தைக்குள்ளேயே அங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆலமரம், ஆலமரத்துக்கு இங்கே தான் போட்டிருக்காங்க. நீங்கள் காலையில் ஒரு ஏழு மணிக்கெல்லாம் கொண்டு வரலாமுங்க. புதன்கிழமை புதன்கிழமை நீங்கள் வந்து முழு தேங்காய்ங்க. இதில் இந்த குட்டிக்கு இரநூத்தம்பது காய் இருக்குதுங்க. ஐம்பத்தி எட்டு ரூபா எண்பத்தொம்பது காசுங்க. காய் பாருங்கள். நீங்கள் இதை பார்க்கும்போது நம்மகிட்ட இந்த மாதிரி காய் இருக்குது, கொ கொண்டு போகலான்னு ஒரு நல்ல ஐடியா வருங்க. அதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு குட்டானா காட்டுறதுங்க. காய் நல்லா காஞ்சிருக்குதுங்க. இது நம்மளுதுங்களா? முந்நூறு காய்ங்க. என்ன ரேட்டு போயிருக்குதுங்கக்கா? ஐம்பத்தி நாலு ரூபா ஐம்பது காசுங்களா? ஐம்பத்தி ஐம்பத்தி நாலு ரூபா ஐம்பது காசுங்க. சரிங்க. தோப்புலேருந்து வாங்கிட்டு வந்தீங்களா? தோப்பு காய்ங்களா? வாங்கிட்டு வந்ததுங்க.
எங்கே கொண்டாந்தீங்களாங்கண்ணா? நம்மளுதுங்களா அது? எத்தனை காய் கொண்டாந்தீங்கண்ணா? நூற்றி இருபது காய். என்ன ரேட்டு போயிருக்குதுங்க கிலோ? ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழு. ரைட் ரைட். ரெகுலராக கொண்டாடுவீங்களாங்கண்ணா? சரி சரி. காலையில் எத்தனை மணிக்கு கொண்டாடணுங்கண்ணா?
காலையில் எட்டு மணிக்கு இங்கே வந்து
எட்டு மணிக்கு வந்துடுவோம். பத்து காய் இருந்தாலும் கொண்டாடலாம் இல்லையாங்கண்ணா? நம்மளுக்கு தோப்பா சுத்து மரமாங்கண்ணா?
இல்லைங்க, வியாபாரத்துக்கு வாங்க.
ஆமாம், சரி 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 சரிங்க. சரி. காய் என்ன ரேட்டுக்கு போயிருக்குதுங்க? என்ன ரேட்டுக்கு போயிருக்குதுங்க காய்?
அறுபத்தி நாலு ரூபா நாற்பத்தஞ்சு.
என்னங்கண்ணா?
அறுபத்தி நாலு ரூபா நாற்பத்தஞ்சு.
அறுபத்தி நாலு ரூபாய்ங்க. அறுபத்தி நாலு ரூபா நாற்பத்தஞ்சு காசுங்க. இங்கே பாருங்கள், தேங்காயோட பருப்பு திக்னஸ்க்காக உடச்சி வச்சுருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி அஞ்சு ரூபா இருபத்தொம்பது காசுங்க. இது வந்து அறுபத்தி அஞ்சு ரூபா இருபத்தொம்பது காசு. நல்ல ரேட்டுங்க. கிலோ ஒன்றுக்கு அறுபத்தி அஞ்சு ரூபா இருபத்தி ஒம்பது காசுங்க. இந்த காயோட திக்னஸ் தான் நான் பார்க்குறேங்க. ஒரு சாம்பிள் ஒன்று உடச்சி வச்சுருக்குறாங்க. அறுபத்தி ஒம்பது ரூபா. இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா கிலோ அறுபத்தி அஞ்சு ரூபா இருபத்தொம்போது காசுங்க. இந்த காய் வந்து அறுபத்தி அஞ்சு ரூபா இருபத்தி ஒம்பது காசுங்க கிலோ ஒன்றுக்குங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான காயின்னு நினைக்கிறேனுங்க. பதினஞ்சு காய்ங்க ஐம்பத்தி நாலு ரூபா பதினாறு காசு போயிருக்குதுங்க. கிலோ வந்துங்க அறுபத்தி நாலு ரூபா தொண்ணூறு காசுங்க.
ஆமாங்க ஆமாங்க.
நூற்றி எண்பது காய் கொண்டாந்துருக்கீங்க.
நூற்றி எண்பது ரூபாய்ங்க.
நல்லா காஞ்ச காய்ங்க, நல்லா காஞ்சிருக்கு.
ஆ, காய் நல்லா அழகா.
இது எவ்வளோங்கண்ணா? அறுபத்தி அறுபத்தி ஆறு ரூபா இருபது காசுங்க. கிலோ ஒன்றுக்கு இந்த காய் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு ரூபா இருபது காசுங்க. ஐம்பது காய் கொண்டாந்துருக்குறாங்க. அதுங்க குடும்ப காய் எவ்வளோ?
அது குடும்பம் இல்லை, இது ஐம்பத்தி மூணு ரூபா எண்பது.
இது ஐம்பத்தி மூணு ரூபாய்ங்களா? இதில் எத்தனை காய் கொண்டாந்துருக்கீங்க?
இதில் வந்து நூறு காய்ங்க.
அது குடும்ப காய்ங்க அந்த பக்கம் இருக்கிறது
அது வந்து இருபத்தோரு ரூபா தொண்ணூறு.
இருபத்தி ஒரு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுங்களா? ஏன்னா பச்சை இருக்கிறனாலைங்களா? இருபத்தி
இருபத்தி ஒரு ரூபா.
இருபத்தி ஒரு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுங்க. பச்சை இருக்கிறனால குடும்ப காய்ங்க. இதுக்கு போகிறதுங்க, மார்க்கெட்டுக்கு போகிறது. இதெல்லாம் வந்து உடம்புக்கு போகிறதுங்க. வாங்க, நம்மளுதா வாங்க. என்ன ரேட்டுக்கு போயிருக்குதுங்க இது? சீட்டை பார்த்துருவோம். ஐம்பத்தஞ்சு ரூபா பதினஞ்சு காசுங்க. நானூறுரூவாய்க்கு கொண்டாந்துருக்கீங்க. சரிங்க, இந்த லாட்டு
தெரியலைங்க.
தெரியலைங்க.
அது எடை வச்சு கொட்டிட்டாங்க.
கொட்டிட்டாங்களா? இடம் போட்டாங்க, சீட்டு எடுத்து போயிட்டாங்க.
ஆமாங்க.
இது குடும்ப காய்ங்க, டைரெக்டாக மார்க்கெட்டுக்கு போகிறது.
இந்த காய் அறுபத்தி நாலு ரூபா எண்பது பைசாங்க. இரநூத்தி எழுபது காய் கொண்டாந்துருக்கீங்க. இந்த காய் எவ்வளோங்கண்ணா? ரூபா முப்பத்தி மூ அறுபத்தஞ்சு ரூபா முப்பத்தஞ்சு காசுங்க. அறுபத்தஞ்சு ரூபா முப்பத்தஞ்சு காசுங்க. அறுபத்தி மூணு ரூபா பதினஞ்சு காசுங்க இந்த காய். அறுபத்தி மூணு ரூபா பதினஞ்சு காசு. சரி சரிங்க. இருக்கிறீங்க தான். எவ்வளோங்கண்ணா ரேட்டு?
ஆமாங்க.
எவ்வளோ ரேட்டுங்கண்ணா அது?
இது எங்கேயும் சீட்டை காணாங்களே, ஏதோ அதில் இருக்கு பாரு, ஏதோ பாருங்க பாருங்க.
இந்த சீட்டு இருக்குது, சீட்டு இங்கே இருக்குது பாருங்க, இங்கே இருக்குது பாருங்க. ஐம்பத்தி மூணு ரூபா இருபது காசுங்க.
ஆமாங்க ஆமாங்க.
முந்நூற்றி பத்து காய்ங்க. சரிங்கண்ணா. ரேட்டு பரவாயில்லையாங்கண்ணா?
ரேட்டு பரவாயில்லைங்க, ரேட்டெல்லாம் பரவாயில்லைங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா,
ம் பரவாயில்லைங்க. முப்பது முப்பத்தஞ்சு தான் பரவாயில்ல, பரவாயில்லைங்க.
பரவாயில்ல. ஆ நல்ல ரேட்டு தான்.
சரி.
இது நல்லா காய் காஞ்ச காய் தானுங்க. ஐம்பத்தி நாலு ரூபா நாற்பத்தஞ்சு காசுங்க. எழுநூற்றி இருபது காய் இருக்குதுங்க இதில். மாமா வணக்கம் மாமா.
கேளுங்க, காய்க்கார தானுங்க.
ஆ நாம் எத்தனை காய் கொண்டாந்துருக்குறோங்க?
எழுநூற்றி இருபது காய் இருக்குங்க.
எழுநூற்றி இருபது காய். காய் நல்லா காஞ்சிருக்கு. ரேட் என்ன ரேட்டுங்க?
ஐம்பத்தி நாலு ரூபா நாற்பத்தஞ்சு பைசா போயிருக்குங்க.
ஐம்பத்தி நாலு ரூபா. ரேட்டு கரெக்டாக போயிருக்குங்களா? எப்படி போயிருக்குங்க.
போயிருக்குங்க.
சரிங்க. இப்போ எல்லா கம்பெனிக்கும் கொண்டு போவீங்களா? இங்கே தானுங்களா?
இங்கே எழுமாத்தூர் வருவாங்க, இங்கே வருவாங்க.
மொடக்குறிச்சி ரெண்டு வருவீங்க. காலையில் எத்தனை மணிக்கு கொண்டு வந்தீங்க?
காலையில் ஒரு எட்டு மணிக்கு வந்தேங்க.
எட்டு மணிக்கு. காய் காட்டுங்க.
சுப்பிரமணி.
இது சில்லறை வியாபாரத்துக்கு மார்க்கெட்டுக்கு போகிறதுங்க.
ஆமாங்க.
காய் நல்ல ரேட்டுக்கு போகணும்னா காய் எப்படி கொண்டாடணுங்க?
மொட்டை காயாக இருந்தால் ரேட் அதிகமாக போகுதுங்கிறாங்க.
மூட்டை காய்னா குடுமி இல்லாமங்களா?
குடுமி இல்லாமல் கொண்டு வந்தால் ரேட்டு போகுங்கிறாங்க.
குடுமி இல்லாமல் நல்லா காஞ்ச காயாக இருந்தால் ரேட்டுக்கு போங்க போங்கிறாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இது வந்து மார்க்கெட்டு இதுக்கு தான் போகுங்க, சில்லறை வியாபாரத்துக்கு. அதனால் ரேட்டு கொஞ்சம் கம்மி.
கம்மிங்க.
இதே இன்னொரு இருபது நாள் கழிச்சு கொண்டு வந்தால் சும்மா ரேட் இருக்குது.
ரேட் இருக்குங்களா?
இப்படி தட்டி பார்க்கும்போது எப்படின்னு கண்டுபிடிக்கிறீங்க?
அது வந்து மொத்தம் கேட்குங்க. இது சவுண்டு நல்லா இருக்குங்க.
சரி சரிங்க
இந்த மாதிரி மொத்தம் ஏக்கரை வந்து தனியாக வந்து இதில் எல்லாம் வர அப்படி வரும் பார்த்தீங்களா?
சரிங்க சரிங்க.
இது காய் நல்லாயிருக்கும், சவுண்டே வித்தியாசமாக இருக்கும் பார்த்தீங்களா?
காய் காய் பெருசு சிறுசெல்லாம் இல்லைங்க.
அதெல்லாம் கிடையாதுங்க, பெருசு பெருசுல அதான் இந்த மாதிரி இருக்கிறத எடுத்து வச்சிடாமாங்க.
பருப்பு உள்ள இருக்க கண்டுபிடிச்சிருவீங்க, உடைக்காமே கண்டுபிடிச்சிருவீங்க. உடைக்காமே கண்டுபிடிச்சிரு இங்கிட்டு தனியாக போட்டுருவீங்க.
உடைக்காதே கண்டுபிடிச்சிடலாங்க. ஆ, அந்த தனியாக எடுத்து போட்டு வச்சுருங்க.
தேங்காய்ங்க, தேங்காய் பருப்பு ரெண்டோட விலை நிலவரத்தை பார்க்கறக்கு ஆரம்பிச்சிடலாங்க. நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஈரோடு மாவட்டம்ங்க, மொடக்குறிச்சி துணை விற்பனை கூடத்தில் தேங்காய் மற்றும் தேங்காய் பருப்பு ஏலமுங்க. ஃபர்ஸ்ட் வந்து தேங்காய் பார்த்தலாமுங்க. மொத்த வரத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் காய் வந்திருக்குதுங்க. இதில் வந்து கிலோ ஒன்றுக்கு அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு ரூபா முப்பத்தஞ்சு காசுங்க. குறைந்தபட்ச விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுங்க. சராசரி விலை அறுபத்தி அஞ்சு ரூபா பத் பதினஞ்சு காசுக்கு விலை போயிருக்குதுங்க. தண்ணி வத்தின காய்ங்க. இதில் தண்ணி வற்றிய காய் வந்து கிலோ ஒன்றுக்கு தொண்ணூறுரூவா தொண்ணூத்தஞ்சு காசுக்கு விலை போயிருக்குதுங்க.
அதே மாதிரி இதே மார்க்கெட் கமிட்டியில் தானுங்க தேங்காய் பருப்பு பார்த்தலாங்க. மொத்தம் நூற்றி ஐம்பது மூட்டைகள் விவசாயிகள் கொண்டாந்துருக்கிறாங்க. முதல் தர பருப்பு அதிகபட்ச விலையாக இரநூத்தி பதிமூணு ரூபா அறுபத்தி ஒம்பது காசுக்குமே, குறைந்தபட்ச விலையாக இரநூத்தி மூணு ரூபா இருபத்தொம்போது காசுக்குமே, சராசரி விலை வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா அறுபத்தொம்போது காசுக்கு போயிருக்குதுங்க. இது முதல் தரம் இதுவரைக்கும் படிச்சது. ரெண்டாம் தரம் கிலோ ஒன்றுக்கு அதிகபட்ச விலையாக இரநூத்தி ஒரு ரூபாய்க்குமே, குறைந்தபட்ச விலையாக நூற்றி இருபத்தி ஏழு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுக்குமே, சராசரி விலையாக பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா அறுபது காசுக்கு விலை போயிருக்குதுங்க. இதே நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமைக்கு ஈரோடு மாவட்டம் பெருந்துறை கூட்டுறவு விற்பனை சங்கம் தேங்காய் பருப்பு ஏல விவரமுங்க. முதல் தர பருப்புங்க அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினஞ்சு ரூபா எழுபத்தி ஆறு காசுங்க. குறைந்தபட்ச விலை இரநூத்தி ரெண்டு ரூபா தொண்ணூற்றி ஏழு காசுங்க. சராசரி விலை இரநூத்தி பன்னெண்டு ரூபா அறுபத்தாறு காசுக்கு விலை போயிருக்குதுங்க. இதில் வந்து இரண்டாம் தர பருப்பு பார்த்துடலாமுங்க. அதிகபட்ச விலை இரண்டாம் தர பருப்பு இரநூத்தி பத்து ரூபா தொண்ணூத்தொம்பது காசுங்க. குறைந்தபட்ச விலை ஐம்பது ரூபாய்ங்க. சராசரி விலை நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா எழுபது காசுக்கு விலை போயிருக்குதுங்க. ரெண்டு கிலோ தான் வருங்கண்ணா. ஆ இது சேண்ட் குவாலிட்டி ஏங்கண்ணா? இது ரெண்டாம் தர பருப்பு. காய் தரம் பிரிக்கிறீங்களா?
இல்லை இல்லைங்க, அது இளவாரம் எடுக்குதுங்க.
ஆ என்னங்கண்ணா அப்படின்னாங்கண்ணா?
இளவார காய்ங்க. இந்த மாதிரி காயை எடுத்துருங்க.
இந்த மாதிரி காய் எடுத்துருவீங்களா?
ஆ, அதெல்லாம் இளவார காய்ங்க.
என்ன காரணங்கண்ணா இது இலவார காய்னாங்கண்ணா?
அதெல்லாம் சுருக்கு பருப்பு, சுருக்கு பருப்பு வருங்க. சுருக்கு பருப்பு, சுருக்கு பருப்பு வருங்க.
என்ன அப்படிங்களா?
ஆமாம்.
சரி சரிங்க. இப்போ என்ன போதே எடுத்துருவீங்க.
ஆ, என்னும் போது அது தெரியுங்க வைங்களேன். அந்த இந்த மாதிரி அந்த இது பார்த்தீங்கன்னா இந்த காய் த தரமாக இருக்கும்.
சரிங்க.
இந்த மாதிரி இளவாரைங்கிறது தனியாக இருக்கும். இந்த மாதிரி வரும்.
சொல்லுங்கள்.
ஆ ம் இது வந்து இளவாரை.
இலவாரம்னா கொஞ்சம் புரியுமா சொல்லுங்கண்ணா. இலவாரைனா
இந்த மாதிரி இருக்கிறது இளவாரைங்க வைங்களேன்.
பருப்பு உள்ள எப்படி இருக்குங்கிறீங்க?
பருப்பு அதே மாதிரி தான் இருக்கணும். சுருக்கு பருப்பு வருங்க.
சுருக்கு பருப்பாக இருக்குது.
ஆமாம், காய வச்சு சுருங்கி போயின்னு வச்சுங்க.
சரி சரிங்க. அதனால் பார்த்து கழிக்கும் எடுக்கும் போதே கழிச்சு எடுத்துருவீங்க.
அது என்னும் போதே கழிச்சு வச்சிடறோங்க.
சரி சரிங்கண்ணா.
இது வந்து உங்களுக்கு பருப்பு தரமாக இருக்குங்க.
சரிங்க. இது நல்லா இருக்குங்க.
இது நல்லா இருக்குங்க. இதெல்லாம் தரமாக இருக்குங்க.
சரிங்க. நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் தொடர்ந்து மாதிரி மார்க்கெட்டு கமிட்டி நிலவரம்லாம் நம்ம பதிவான பதிவான நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி நாலு பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்ங்க.